10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.4 வினா எண் 2 பார்க்கலாம். 14 சென்டிமீட்டர் விட்டமுள்ள குழாயிலிருந்து 15 கிலோமீட்டர் பெர் மணி என்ற வேகத்தில் 50 மீட்டர் நீளம் மற்றும் 44 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவ தொட்டியினுள் தண்ணீர் பாய்கிறது. எவ்வளவு நேரத்தில் தண்ணீர் மட்டம் 21 சென்டிமீட்டருக்கு உயரும்? நாம இதுக்கு ஒரு படம் வரைஞ்சிக்கலாம். 14 சென்டிமீட்டர் விட்டமுள்ள குழாயிலிருந்து 15 கிலோமீட்டர் பெர் மணி என்ற வேகத்தில் 50 மீட்டர் நீளம் மற்றும் 44 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவ தொட்டியினுள் தண்ணீர் பாய்கிறது. அதாவது நாம முதல்ல குழாய் வரைஞ்சுக்குவோம். இதுதான் அந்த குழாய். இந்த குழாயிலிருந்து ஒரு தொட்டிக்குள்ளால, ஒரு கனச்செவ்வக வடிவத்துல இருக்கிற ஒரு தொட்டிக்குள்ளால தண்ணீர் இங்கிருந்து இங்க கொட்டிட்டே இருக்குது. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த குழாயை பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு மணி நேரத்துல 15 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் தண்ணி இதுல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 15 கிலோமீட்டர் பெர் மணி அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? இந்த 15 கிலோமீட்டர் அப்படிங்கறதான் நாம உருளையின் நீளமா எடுத்துக்கணும். 15 கிலோமீட்டர் அப்படிங்கிறத மீட்டருக்கு மாத்திக்குவோம். நாம எல்லா அளவுகளையும் மீட்டருக்கு மாத்தி தான் இந்த கணக்கை செய்யணும். அப்படின்னா 15 கிலோமீட்டருங்கிறது 15,000 மீட்டர். இதனுடைய விட்டம் கொடுத்திருக்காங்க 14 சென்டிமீட்டர் அப்படின்னு. இதை நாம ஆரத்துக்கு மாத்தினோம்னா இதனுடைய ஆரத்தை நம்ம ஆர்னு எடுத்துக்கலாம். ஆர் சமம் 14ல பாதி 7, 7 சென்டிமீட்டர். அதை மீட்டருக்கு மாத்திக்கணும். மீட்டருக்கு மாத்தும் போது 0.07 நமக்கு கிடைக்குது. இப்போ அந்த உருளையினுடைய உயரமும் அதனுடைய ஆரமும் நமக்கு தெரியும். இதுல இருந்து ஒரு மணி நேரத்துல எவ்வளவு தண்ணி வெளியே கொட்டுதுன்னு பார்க்கலாம். அதாவது உருளையின் கன அளவு கண்டுபிடிப்போம். உருளையின் கன அளவு நமக்கு எப்படி கிடைக்கும்? அதனுடைய அடிப்பரப்பு பை ஆர் ஸ்கொயர், அதனுடைய உயரம் ஹெச்ஆட பெருக்குனா கிடைக்கும். பைக்கு 22/7 போட்டுக்குங்க. ஆர் ஸ்கொயர் ஆறுங்கிறது 0.07, 0.07 பெருக்கல் 0.07 பெருக்கல் ஹெச். சிம்பிளிஃபை பண்ணுவோம். ஹெச்ங்கிறது 15,000. சிம்பிளிஃபை பண்ணுவோம். 1 7 0.01 பெருக்குங்க. 7 15 105 பெருக்கல் இங்க ஒரு 22 இருக்கு இல்லையா, அதில் பெருக்குவோம். 2 5 10க்கு 0 10 1 2 2, மறுபடியும் 210 கூட்டுங்க. 0 1 3 2.
பாருங்க, 2 3 1 0, இங்க 3 0 இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்குங்க. 1 2 3. இப்ப புள்ளி வைக்க போறோம். இங்க 1 2, இங்க 1 2, 4 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வச்சீங்கன்னா இங்க வரும் இல்லையா புள்ளி. அதாவது 231 கன மீட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு மணி நேரத்துல இந்த குழாயிலிருந்து இந்த கனச்செவ்வகத்துக்குள்ளால எவ்வளவு தண்ணி கொட்டும்னா 231 கன மீட்டர் கொட்டும். இப்போ இந்த செவ்வக வடிவ தொட்டிக்கு வாங்க. இதனுடைய நீளத்தை எல்லுன்னு நம்ம எடுத்துக்கலாமா? எல் சமம் 50 மீட்டர்னு கணக்குல கொடுத்திருக்காங்க. எல் சமம் 50 மீட்டர். இதனுடைய அகலம் பி சமம் 44 மீட்டர். இதனுடைய உயரம் ஹெச் சமம் 21 சென்டிமீட்டர். 21 சென்டிமீட்டரை மீட்டருக்கு மாத்திக்குவோம். மாத்தணும்னா 0.21 மீட்டர். இப்ப இதனுடைய கன அளவு, அதாவது இதனுடைய உயரம், இது ஃபுல்லா தண்ணி நிரம்பி இருக்குன்னு அவங்க சொல்லல. ஹெச் வந்து 0.21 மீட்டர் ஆகும்போது இதுக்குள்ளால இருக்கிற தண்ணி, சரியா, இதுக்குள்ளால தண்ணி கொட்டிட்டே இருக்குது. அந்த தண்ணி கொட்ட கொட்ட இதனுடைய நீர்மட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? இதனுடைய நீர்மட்டம் 21 சென்டிமீட்டரா, அதாவது 0.21 மீட்டரா இருக்கும்போது எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப நாம என்ன செய்வோம், இதனுடைய நீர்மட்டம் 21 சென்டிமீட்டரா இருக்கும்போது இந்த தொட்டியின் கன அளவு என்னன்னு கண்டுபிடிப்போம். அதாவது இந்த தொட்டிக்குள்ள எவ்வளவு தண்ணி கொட்டி இருக்குன்னு பார்ப்போம். தொட்டி கன செவ்வக வடிவத்துல இருக்கு. கனச்செவ்வகத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா 9th படிச்சிருக்கோம். எல் பெருக்கல் பி பெருக்கல் ஹெச். எல் எவ்வளவு? 50. பி எவ்வளவு? 44. ஹெச் 0.21. இப்ப என்ன செய்வோம், இதை நம்ம பெருக்குவோம். இங்க பெருக்குங்க. 5 4 20க்கு 0 மீதி 2, 5 4 20 2 22, ஒரு 0 இருக்கு அதை போட்டுக்குவோம். பெருக்கல் 0.21 பெருக்குங்க. 21 22 பெருக்குங்க. 2 21 42க்கு 2 மீதி 4, 2 21 42 4 46, 462. இங்க 2 0 இருக்கு எடுத்து போட்டுக்குங்க. 2 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அப்ப என்ன கிடைச்சிருக்கு? 462 கனமீட்டர் அப்படின்னு கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த தொட்டிக்குள்ளால தண்ணி எவ்வளவு வந்திருக்குன்னா 462 கனமீட்டர் வந்திருக்கு. நாம கண்டுபிடிச்சிருக்கோம் ஒரு மணி நேரத்துல இந்த குழாய் வழியா 231 கனமீட்டர் தண்ணி கொட்டும் அப்படின்னு. நமக்கு எவ்வளவு தண்ணி இப்ப கொட்டிடுச்சு? 462. 231 ரெண்டால பெருக்குனீங்கன்னா 462 கிடைக்கும். அப்படின்னா 2 மணி நேரத்துல 462 கனமீட்டர் தண்ணி இங்க கொட்டியிருக்கோம். இப்ப எவ்வளவு நேரத்தில் தண்ணீர் மட்டம் 21 சென்டிமீட்டருக்கு உயரும்னா 2 மணி நேரத்தில் உயரும்.